அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 2.5 எண்களும் தொடர் வரிசைகளும்ல இரண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள முதல் உறுப்பு ஏ பொது வித்தியாசம் டிக்கு கூட்டுத்தொடர் வரிசைகளை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஏன்றது முதல் உறுப்பு, டின்றது பொது வித்தியாசம். ஸோ இதனுடைய மதிப்புகளை கொடுத்துட்டு கூட்டுத்தொடர் வரிசையை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ இதற்கான ஃபார்முலா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். A comma A plus D comma A plus 2D comma A plus 3D comma A plus 4D அப்படின்னு போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு முதல் உறுப்பு என்னது? ஏ. ஸோ அதை அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்து கமா ஏவோட எதை கூட்டணும்? டியை கூட்டணும். ஏன்றது 5, டின்றது 6. அடுத்தது ஏ பொது வித்தியாசம் டி, டியோட என்ன பெருக்க போகிறோம்? 2. அப்போ 2 இன்ட்டு 6 கமா ஏன்றது என்னது? 5. அடுத்தது 5 கூட்டல் 3 பெருக்கல் 6, 5 கூட்டல் 4 பெருக்கல் 6 எக்ஸட்ரா. 5 5ஓட 6 கூட்டினா 11, ஈராறு 12, 12ஓட 5 கூட்டினா 17, மூவாறு 18, 18ஓட 5 கூட்டினா 20, 23, நாலாறு 24, 24ஓட 5 கூட்டினா 29. ஸோ இதுதான் இதனுடைய கூட்டுத்தொடர் வரிசை. ஓகேங்களா? அடுத்த கணக்கு A equal to 7, D equal to -5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃபார்முலா எழுதிக்கலாமா? A comma A plus D comma A plus 2D comma A plus 3D comma etcetera அப்படின்னு போட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஏன்றது 7 கமா 7 கூட்டல் -5 கமா 7 கூட்டல் 2 இன்ட்டு -5, 7 கூட்டல் 3 இன்ட்டு -5. அப்போ 7, 7ல் ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆகிடும். அப்போ 7ல் 5 போயிடுச்சுன்னா 2, ஈரஞ்சு 10, -10, -10ல் ப்ளஸ் 7 போயிடுச்சுன்னா 10ல் 7 போயிடுச்சுன்னா 3, -3, மூவஞ்சு பாஞ்சு, -15. அப்போ 15ல் 7 போயிடுச்சுன்னா என்ன வருங்க?
10ல் 7 போயிடுச்சுன்னா 3, 3ஓட 5 கூட்டினா 8, -8. ஸோ இதுதாங்க இதனுடைய கூட்டுத்தொடர் வரிசை. 7, 2, -3, -8. ஓகேங்களா? அடுத்த கணக்கு A equal to 3/4, D equal to 1/2ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம எடுத்து சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். 3/4, 3/4, D வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 1/2. 3/4 2 இன்ட்டு 1/2 கமா 3/4 கூட்டல் 2 இன்ட்டு 3, அப்போ 3 இன்ட்டு 1/2. புரியுதுங்களா? ஸோ இப்போ அடுத்தது 3/4 அடிமானம் ரெண்டு எப்படி இருக்கணும்? சமமாக இருக்கணும். சமமாக இருக்கா? இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இதில் எது பெரிய எண்? 4. இங்கே ரெண்டால் எந்த நம்பரை பெருக்குனா 4 வரும்? 2 4. அப்போ மேலேயும் அதே நம்பரால் பெருக்கிக்கணும். அப்போ 3 கூட்டல் ஓ 2 2, அவ்வளோதாங்க. அடுத்து இந்த ரெண்டையும் ரெண்டையும் கேன்சல் பண்ணிட்டா என்ன ஆகிடும்? மீதி 1 தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. 4 1 4, 4 3 7, 7/4. அடுத்தது அடிமானம் ரெண்டு சமமாக இல்லை, ரெண்டால் பெருக்குனா கண்டிப்பாக அடிமானம் எப்படி ஆகிடும்? 4 ஆகிடும். அப்போ மேலேயும் ரெண்டால் பெருக்கிறோம். அப்போ 2 6, 6 3 9, 9/4. இப்போ பாருங்கள், 3/4, 3 2ஐயும் கூட்டினா 5/4, 7/4, 9/4. இதுதான் இதனுடைய கூட்டுத்தொடர் வரிசை. உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்னா. Thank you to all.